பேசிட்டு கடைசியில பணக்கொழுப்பு, இந்த வாய் கொழுப்புன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பணக்கொழுப்பு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த முன் வச்சாரு. மீண்டும் மீண்டும் வந்து விஜய் அவர்களை சாடுவதை, இது சீமான் அவர்களுடைய இந்த வார்த்தைகளை எப்படி நினைக்கிறீங்க?
பொதுவாக இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துகிறாரு. இப்படி பயன்படுத்தியிருக்க வேணாம். ஏதோ பணத்தில் பற்று இல்லாத மாதிரி அவர் பேசுகிறாரு. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. அது எல்லாருக்கும் உண்மை என்னன்றது தெரியும். ஒரு கட்சியை விமர்சிக்கும் போது வந்துட்டு இவர் அதுக்கு முன்னாடி சொன்ன காரணங்கள் எல்லாம் ஓகே. என் நிலத்தை தெரியுமா, என் மண்ணை தெரியுமா, என் மக்களை தெரியுமா அப்படின்றதெல்லாம் அதோடு நிறுத்திடணும். இந்த இடத்துக்கு போகக்கூடாது. ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு ஒரு வசதி உண்டு. இப்போ நீங்கள் எத்தனை நாளாக பெரியார் ஆதரிச்சுட்டு இருந்தீங்க, இப்போ திடீர்னு பெரியாரை கரிச்சு கொட்டுறீங்க. இதுக்கு உங்களுக்கு கேட்டால் எனக்கு ரைட் இருக்குது, நான் திடீர்னு ரியலைஸ் பண்ணிட்டேன் அப்படின்ன மாதிரி சொல்கிறாரு அவர். அப்போ இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு தகும் அப்படின்னோம்னா அவங்க எந்த பாதையை தீர்மானிக்கிறாங்கன்றது அது அவங்களுக்கு.